தமிழ்நாடு இளைஞர் பணி வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு நடத்தும் இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறை.
இளைஞர் பணியாற்றுகின்ற இயக்குநர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், வழிகாட்டிகள், ஒருங்கிணைப்பாளர்கள், இளைஞர்கள், இளைஞர் பணியாற்றும் அத்தனை பேருக்குமான சிறப்பு பயிற்சி.
இளைஞர்களை புரிந்து கொள்ள, இளைஞர் பணிக்கான செயல்திறன்களை புதுப்பிக்க, இளைஞர் பணியின் இன்றைய சவால்களை எதிர்கொள்ள தமிழ்நாடு இளைஞர் பணிக்கான கொள்கைகள், அணுகுமுறைகள், முன்னுரிமைகள், செயல் திட்டங்களை தெரிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. இப்பயிற்சியில் பங்கு கொள்வீர்.
இளைஞர் பணியில் செயற்கை நுண்ணறிவு, குழு யுத்திகள், களப்பணி, கலை, பாடல் பயிற்சி, விளையாட்டுகள், இளைஞர் பணிக்கான கையேடுகள், துறைசார் வல்லுநர்களால் சிறப்பு பயிற்சி போன்ற சிறப்பு அம்சங்கள் இப்பயிற்சி பட்டறையில் உள்ளன.
நாள் மே 19 முதல் மே 30 வரை. இடம் அருள்வாழ்வு இல்லம், கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் இல்ல வளாகம். தொடர்புக்கு பணி கு மா எடிசன். அலைபேசி எண் 7339215058.
இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம்.
இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம். இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.
இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.